இரண்டு நாட்களாக நிம்மதி இல்லாமல் உச்சக்கட்ட பதற்றத்திற்குள் பித்து பிடித்து அலைந்து திரியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு. இந்த உச்சக்கட்ட பதற்றத்தினால் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கும் நெகிழ்வு தன்மைகளை காண்பிப்பதற்கும் எகிப்துக்கு விஜயம் செய்த மொசாடினுடைய தலைமைகள் தற்போதைய சூழ்நிலையை தணிப்பதற்காகவும் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்காகவும் ஒன்பது வருடங்களுக்கு பிறகு ஈரானுக்கு விஜயம் செய்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மத்திய கிழக்கு பங்காளி. ஹமாஸினுடைய புதிய தலைவர் நியமனம் தொடர்பாக ஹமாஸ் தரப்பினர் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை. முக்கியமாக பலம் வாய்ந்த மின்னணு போர் அமைப்புகளை ஈரானில் களமிறக்கிய ரஷ்யா. ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய தொடர்ச்சியான தாக்குதல்களும் உளவியல் ரீதியான மிரட்டல்களும். gaza வின் யுத்த களத்தில் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் பலஸ்தீனிய போராளிகள். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பே ஹமாஸினுடைய செயல்பாட்டு தலைவராக காலித் மிஷல் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார். அதே நேரம் ஹமாஸ் தரப்பினர் தற்போது புதிய அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார்கள். கடந்த தசாப்தங்களில் பல தலைவர்களின் தியாகத்திற்கு பின்பு விதிமுறைகள் மற்றும் ஷூரா சபையினுடைய ஒருமித்த தீர்மானத்தின் மூலம் புதிய தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இதே போன்று தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய வெற்றிடத்திற்கு ஷூரா சபை மற்றும் விதிமுறைகளுக்கு அமைவாக வாக்கெடுப்பு நிகழ்த்தப்பட்டு புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான பரந்த ஆலோசனை செயல்முறை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நமது பலஸ்தீனிய மக்களுக்கும் நமது அரபு மற்றும் இஸ்லாமிய தேசத்திற்கும் நாங்கள் உறுதியளிக்கின்றோம். நிர்வாக அமைப்புகள் மற்றும் ஷூரா கட்டமைப்பு தங்களுடைய பணியை ஆரம்பித்துள்ளார்கள். ஆலோசனைகள் மற்றும் கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டதற்கு பிறகு அதன் முடிவுகளை அறிவிப்பதற்கு நாங்கள் முயற்சி எடுப்போம். மேலும் புதிய தலைவரை தீர்மானிப்பதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களும் தடையின்றி நடைபெற்று வருகின்றது என்றும் ஹமாஸ் தரப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய குறித்த அறிக்கையில் உத்தியோகபூர்வமாக தெரிவித்துள்ளார்கள். எனவே தற்போது செயல்பாட்டு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய காலித் மிஷல் அவர்கள் ஒரு தற்காலிக தலைவராகத்தான் செயற்படுவார். அது மட்டுமல்லாமல் ஹமாஸ் தரப்பினர் மத்தியஸ்தர்களுக்கும் உத்தியோகபூர்வமான அறிவிப்பொன்றை வழங்கியுள்ளார்கள். நிர்வாக கட்டமைப்புகள், ஷூரா சபைகள் ஒன்றிணைந்து விதிமுறைகளுக்கு அமைவாக புதிய தலைவர் தெரிவு செய்யப்பட்டதற்கு பிறகுதான் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என ஹமாஸ் தரப்பினர் மத்தியஸ்தர்களுக்கு அறிவித்துள்ளார்கள். இதனால் அவசரமாக ஹமாஸினுடைய புதிய தலைவரை தெரிவு செய்வதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் இன்னும் ஒரு வாரத்திற்குள்ளே ஹமாஸினுடைய தலைவர் தெரிவு செய்யப்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தோடு gaza விலே ஹமாஸினுடைய இராணுவ தலைவராக யஹ்யா சின்வர் அவர்கள் செயற்பட்டு வருகின்றார். ஒட்டுமொத்த gaza வினுடைய யுத்த களத்திற்கும் யஹ்யா சின்வர் அவர்கள் தான் தலைமையாக இருக்கின்றார். அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய மரணத்திற்கு பின்பு ஹமாஸினுடைய அரசியல் தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடியவர் ஈரான் மற்றும் சிரியாவுடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருப்பவராக இருக்க வேண்டும் என யஹ்யா சின்வர் அவர்கள் தெரிவித்திருப்பதாக சில ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. gaza விலே ஹமாஸினுடைய தலைவராக இருக்கக்கூடிய, களத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய யஹ்யா சின்வர் அவர்களுடைய இந்த கருத்துக்கள் மிக முக்கியமான கருத்துக்களாகும். எனவே தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கு ஹமாஸ் தரப்பினர் சிறந்த புதிய தலைவர் ஒருவரை தெரிவு செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
அடுத்து gaza வின் யுத்த களத்திலே எந்த விதமான தடைகளும் இல்லாமல், எந்த விதமான பலவீனங்களும் இல்லாமல் பலஸ்தீனிய போராளிகள் அவர்களுடைய தாக்குதல்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்மாயில் ஹனியா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டாலும் gaza வின் யுத்த களத்தில் எந்த விதமான தாக்கமும் ஏற்படுத்தப்பட்டிருக்கவில்லை. மேலும் gaza வின் யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகள் புதிய யுத்த தந்திரங்களையும் புதிய ஆயுதங்களையும் களமிறக்கி தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அத்தோடு பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்கள் ஆங்காங்கே நடைபெறக்கூடிய மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்கள் அல்ல. எதிரிகளை கண்காணித்து அவர்களை சுற்றி வளைத்து கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி சுரங்கவழி பாதைகளையும் பயன்படுத்தியே தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை சுற்றி வளைத்து ஒஃபென்சிவ் தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அதாவது ஏனைய யுத்த களங்களை விட gaza வினுடைய யுத்த களமானது வித்தியாசமானதாகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza விற்குள்ளே ஊடுருவி தரைவழி தாக்குதல்களை மேற்கொண்டாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் gaza விற்குள்ளே நிலைத்திருக்க முடியாது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் ஊடுருவல் தாக்குதல்களை மாத்திரமே மேற்கொள்ள முடியும். இவ்வாறு ஊடுருவி வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை கண்காணித்து அவர்களை சுற்றி வளைத்து சரியான தருணத்தில் பொறி வைத்து பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் gaza வினுடைய நகர் பிரதேசங்களில் நிலைத்திருப்பதற்கு விரும்பினால் அவர்கள் உயிரோடு திரும்ப மாட்டார்கள். இதனால் தான் ஒவ்வொரு முறையும் gaza விற்குள்ளே ஊடுருவல் தாக்குதல்களை மேற்கொண்டு விட்டு தெரித்து ஓடுகின்றார்கள். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza வின் யுத்தகளத்தில் இருக்கக்கூடிய இரண்டு பலவீனமான பிரதேசங்களில் மாத்திரம் தான் தற்போது நிலை கொண்டுள்ளது. வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரிம் பிரதேசத்திலும் ரஃபாயினுடைய எல்லை பிரதேசமான பிலடெல்பியா எல்லை பிரதேசத்திலும் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலை கொண்டுள்ளது. குறித்த பிரதேசங்கள் பலவீனமான பிரதேசங்களாகும். எனவே ஒட்டுமொத்த gaza வினுடைய நிலப்பிரதேசத்தையும் நாங்கள் எடுத்து நோக்கினால் பத்து சதவீதமான நிலப்பிரதேசத்தில் மாத்திரம் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் நிலை கொண்டுள்ளது. ஏனைய பிரதேசங்களிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஊடுருவும் சந்தர்ப்பங்களில் அடிமேல் அடிவாங்கி தெரித்து ஓடியுள்ளது. அதே போன்று gaza விலே ஐநூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான சுரங்க வழி பாதைகள் காணப்படுகின்றன. இந்த சுரங்க வழி பாதைகளில் எண்பது சதவீதமான சுரங்க வழி பாதைகளை மாத்திரம்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கண்டுபிடித்திருப்பதாகவும் அமெரிக்க ராணுவ தலைமைகளை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார்கள். முன்னூறு நாட்களை கடந்த யுத்தத்தில் gaza வில் இருக்கக்கூடிய இருபது சதவீதமான சுரங்க வழி பாதைகளை மாத்திரம்தான் இவர்களால் கண்டுபிடிக்க முடிந்துள்ளது. அதே போன்று gaza விற்குள்ளே கடல் நீரை அனுப்பக்கூடிய அத்லாந்திக் திட்டமும் முழுமையாக தோல்வியடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமே ஒப்புக்கொண்டுள்ளது. பலஸ்தீனிய ஆய்வாளர்களுடைய ஆதாரங்களுக்கு அடிப்படையில் இன்னும் பல்வேறுபட்ட ஆதாரங்களுக்கு அடிப்படையில் gaza வின் யுத்த களத்தில் ஐயாயிரத்திற்கும் குறைவான பலஸ்தீனிய போராளிகளை வீரமரணம் அடைந்துள்ளார்கள். இவை தொடர்பாக முன்னே காணொலிகளிலும் நான் தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். அதே போன்று gaza விலே ஆயுத உற்பத்தியும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. சுரங்க வழி பாதைகளில் பலஸ்தீனிய போராளிகளின் தொடர்ச்சியான ஆயுத உற்பத்தி நடைபெற்று வருகின்றது. இன்னும் பல மாதங்களுக்கு இந்த போரை தொடர்வதற்கான எல்லா விதமான ஆயுத திறன்களும் பலஸ்தீனிய போராளிகளிடம் காணப்படுகின்றன. அதே போன்று முன்னூறு நாட்களை கடந்தும் பலஸ்தீனிய போராளிகள் gaza வில் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய ஏவுகணை திறன்களை நாங்கள் முழுமையாக அழித்துவிட்டோம். இதற்கு பிறகு ஹமாஸினால் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொள்ள முடியாது என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்திருந்தது. ஆனால் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பும் ஹமாஸ் தரப்பினர் ரஃபா பிரதேசத்திலிருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு பிரதேசத்தை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். எனவே இந்த தகவல்கள் அனைத்தையும் பலஸ்தீனிய ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து ஒரு மிக முக்கியமான கருத்தொன்றை வெளியிட்டுள்ளார்கள். அதாவது கடந்த முன்னூறு நாட்களுக்கு மேலாக நடைபெற்று வரக்கூடிய gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் ஹமாஸினுடைய இருபது சதவீதமான திறன்களை மாத்திரமே அளித்துள்ளது என்று உறுதி செய்துள்ளார்கள். gaza வின் யுத்த களத்திலே ஹமாஸிடம் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த திறன்களில் இதுவரைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இருபது சதவீதமான திறன்களை மாத்திரமே முழுமையாக அளித்திருப்பதாக எல்லா விதமான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களும் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ ஆய்வாளர்களும் இவற்றை ஒத்த கருத்துக்களையும் வெளியிட்டுள்ளார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் கட்டிடங்களையும் வீடுகளையும் தரைமட்டமாக்கியதையும் பெண்களையும் குழந்தைகளையும் இனப்படுகொலை செய்ததையும் தவிர ஹமாஸினுடைய திறன்களில் பாதியை கூட அவர்களால் அளிக்க முடியவில்லை. மேலும் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹமாஸினுடைய இருபது சதவீத திறன்களையும் மீண்டும் கட்டமைப்பதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் ஹமாஸ் தரப்பினர் மேற்கொண்டு வருவதாகவும் பலஸ்தீனிய ஆய்வாளர்கள் அல் குதுஸ் ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார்கள். அடுத்து கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே நேரம் ஈரானினுடைய தாக்குதலுக்கு பயந்து உச்சக்கட்ட பதற்றத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவ படைகள் gaza வின் யுத்த களத்திலே அவர்களுடைய தாக்குதல் வீரியத்தையும் குறைத்துள்ளார்கள். மேலும் கான்யூனிஸின் வடகிழக்கு பிரதேசமான அல் கராரா பிரதேசத்தில் எஞ்சிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் தற்போது முழுமையாக பின்வாங்கி இருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. களத்தில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார்கள். அத்தோடு பலஸ்தீனிய போராளிகள் தாலல் ஹவாவின் தெற்கு பிரதேசத்திலும் நட்சரின் பிரதேசத்திலும் ரஃபாவின் கிழக்கு பிரதேசத்திலும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தாளங்களுக்குள் அல் அக்ஸா படையினரும் அல் குதுஸ் படையினரும் அல் கசாம் படையினரும் ஒன்றிணைந்து பதினைந்துக்கும் அதிகமான ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களையும் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கட்டளை தளங்களை இலக்கு வைத்தும் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே ஸ்னைப்பர் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் இரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினர் தாலல் ஹவாவின் தெற்கு பிரதேசத்தில் மூன்று தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் தண்டர் வெடிகுண்டையும் நசல் வெடிகுண்டையும் பயன்படுத்தி இரண்டு பொறிகளை வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொறியியல் துறையை சேர்ந்த சிப்பாய்கள் வசமாக சிக்கி சின்ன பின்னமாகியுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் அளித்துள்ளார்கள். அடுத்து ஒமர் அல் காசிம் படையினர் முஜாஹிதீன் படையுடன் ஒன்றிணைந்து தாலல் ஹவாவின் மேற்கு பிரதேசத்தில் பதுங்கியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை சுற்றி வளைத்து ஒஃபென்சிவ் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் டிபிஜி ஏவுகணைகள் மூலமாக ஒஃபென்சிவ் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பூஜ்ய தூரத்தில் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து ரஃபாவின் கிழக்கு பிரதேசமான ஜலாட்டா பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் ஊடுருவியுள்ளது. மேலும் குறித்த பிரதேசத்தினூடாக ஊடுருவி இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை சுற்றி வளைத்து பலஸ்தீனிய போராளிகள் அழித்து வருகின்றார்கள். இதற்கமைவாக கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தாளங்களுக்குள் ஜலாட்டா பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் இரண்டு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனங்களையும் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் மொத்தமாக தட்டி தூக்கியுள்ளார்கள். யாசின் ஏவுகணையையும் ஷபாஸ் வெடிகுண்டையும் பயன்படுத்தி இந்த வாகனங்களை வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் இதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் தீக்கரையாக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயை அழித்துள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் ஜலாட்டா பிரதேசத்தில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அழித்துள்ளார்கள். அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று அல் அக்ஸா படையினரும் ஜலாட்டா பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் புல்டோசர் வண்டியையும் அழித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே கட்டிடங்களுக்குள் பதுங்கியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை சுற்றி வளைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள்.
எனவே கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் ஏழு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஐந்து புல்டோசர் வண்டிகளும் இரண்டு ட்ரூப்ஸ் கேரியர் வாகனங்களும் அளிக்கப்பட்டுள்ளன. நாற்பத்தி ஐந்துக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அத்தோடு இன்று காலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் டெல் அவிவ் தெற்கு பிரதேசத்திலே ஒரு கத்திக்குத்து தாக்குதல் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலினால் ஆயுதமேந்திய ஐந்து நிலத்திருடர்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். மேலும் ஆயுதமேந்திய இரண்டு நிலத்திருடர்கள் முழுமையாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அவர்களுடைய வளமையான தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலை இலக்கு வைத்து எட்டு தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மெச்சியுலா, மெடாட் மற்றும் அவிவிம் ஆகிய பிரதேசங்களிலே நிலத்திருடர்களுடைய வீடுகளில் தங்கியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் பலாக் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். அதே போன்று ஷெலோமி, மர்கலிட் ஆகிய நிலத்திருடர்களுடைய குடியிருப்பு பிரதேசங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் நான்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களையும் பீரங்கி தளங்களையும் இலக்கு வைத்து புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலினால் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் தெற்கு லெபனான் பிரதேசத்திலே ஒரு வான்வழி தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டிருந்தது. மேலும் லெபனான் சிரியா எல்லையிலே பயணித்துக் கொண்டிருந்த ஒரு வாகனம் ஒன்றினை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இந்த தாக்குதலில் குறித்த வாகனத்திலே பயணித்த ஐந்து பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். ஆனால் சில ஊடகங்கள் குறித்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா ராணுவத்துடைய தளபதி கொல்லப்பட்டிருப்பதாகவும் செய்திகளை வெளியிட்டிருந்தன. உண்மையிலேயே குறித்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா ராணுவத்தை சேர்ந்த யாருமே கொல்லப்படவில்லை, லெபனான் பொதுமக்களே கொல்லப்பட்டுள்ளார்கள். அதே நேரம் தெற்கு லெபனான் பிரதேசத்திலே மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதலில் தான் ஒரு மூத்த இராணுவ வீரர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறு இந்த மூத்த அதிகாரி படுகொலை செய்யப்பட்டதை தான் ஹிஸ்புல்லா ராணுவத்துடைய இன்னும் ஒரு தளபதியையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படுகொலை செய்துவிட்டது என சில ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன. குறித்த தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட அலி நாசி அப்துல் அலி அவர்கள் ஹிஸ்புல்லா ராணுவத்துடைய தளபதி அல்ல, ஒரு மூத்த இராணுவ வீரர் என்பதனையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். அடுத்து நேற்றிரவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உச்சக்கட்ட பதற்றத்திற்குள் தள்ளப்பட்டிருந்தது. இரண்டாவது நாளாகவும் ஈரானுடைய தாக்குதல்கள் நடைபெறும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் உச்சக்கட்ட பதற்றத்திற்குள் பித்து பிடித்து அலைந்து திரிந்தது. ஈரானினுடைய I R G C குதுஸ் படையினுடைய அறிவிப்பை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த தாக்குதல் எவ்வாறு நடைபெறும், எங்கிருந்து ஆரம்பிக்கப்படும் என்று தெரியாமல், என்ன செய்வதென்றும் தெரியாமல் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய மிக முக்கியமான புள்ளியான ஃபுவாத் ஷுக்குர் அவர்களை படுகொலை செய்யக்கூடிய தாக்குதலில் எட்டு லெபனான் பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். மேலும் குறித்த தாக்குதலில் அறுபதுக்கும் அதிகமான லெபனான் பொதுமக்கள் படுகாயம் அடைந்திருந்தார்கள். ஏற்கனவே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் பல்லுக்கு பல் என்கின்ற விகிதத்தில் நாங்கள் பழிவாங்குவோம் என தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். மேலும் இதனை உறுதிப்படுத்தும் முகமாக ஈரானிய தரப்பினர் ஐக்கிய நாடுகள் சபையிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இராணுவ இலக்குகளாகவும் இருக்கலாம், இராணுவம் அல்லாத இலக்குகளாகவும் இருக்கலாம் என்றும் ஈரானிய தரப்பினர் ஐக்கிய நாடுகள் சபையிடம் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே இவ்வாறு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் என்கின்ற விகிதத்தில் தாக்குதல்களை மேற்கொள்ளப் போவதை அறிந்து கொண்ட ஏனைய நாடுகள் உடனடியாக லெபனானிலிருந்து தங்களுடைய மக்களை வெளியேறுமாறு கோரிக்கை விடுத்திருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவம் அல்லாத பிரதேசங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டால் நிச்சயமாக லெபனானிலே முழுநீள போரொன்று ஏற்படுத்தப்படும் என்பதன் காரணத்தினால் தான் அதிகளவான சர்வதேச நாடுகள் உடனடியாக லெபனானிலிருந்து முழுமையாக வெளியேறும்படி கூறியிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் எதை செய்தாவது எப்படியாவது லெபனானிலிருந்து வெளியேறி விடுங்கள் என உச்சக்கட்ட எச்சரிக்கையை வெளியிட்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்துக்கும் அதிகமான நாடுகள் லெபனானிலிருந்து முழுமையாக வெளியேறும்படி தங்களுடைய குடிமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். இது ஒரு புறம் இருக்க, இன்னும் ஒரு புறம் ஈராக்கிய தரப்பினரும் ஈரானிய தரப்பினரும் ஒன்றிணைந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் ஹைஃபா விமான நிலையத்தினை இலக்கு வைத்து சைபர் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். ஏற்கனவே இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கான அதிகளவான விமானங்கள் முழுமையாக தடை செய்யப்பட்டு விட்டன. இப்படியான நிலைமையில் ஹைஃபா விமான நிலையத்தை இலக்கு வைத்தும் மேற்கொள்ளப்பட்ட சைபர் தாக்குதலினால் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் உள்நாட்டு விமான போக்குவரத்து முழுமையாக முடக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் பதற்ற நிலைமையானது இன்னும் உச்சக்கட்டத்தை அடைந்திருந்தது. இப்படியான நிலைமையில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத அரசு யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்காகவும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்காகவும் மொசாடினுடைய தலைமைகளையும் நெட்டன்யாகுனுடைய பிரதிநிதிகளையும் எகிப்துக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள். மேலும் பிலடெல்பியா எல்லை பிரதேசம் தொடர்பாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தரப்பினர் நெகிழ்வு தன்மைகளையும் காண்பித்துள்ளார்கள். ஆனால் தற்போது பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கு யாருமே இல்லை என எகிப்திய தரப்பினர் அறிவித்துள்ளார்கள். ஏனென்றால் ஹமாஸ் தரப்பினர் புதிய தலைவரை நியமிக்கும் வரையில் எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளையும் மேற்கொள்ளப் போவதில்லை என்று தெரிவித்திருந்தார்கள். உண்மையிலேயே இவ்வாறான பதற்றமான சூழ்நிலையில், பீதியான சூழ்நிலையில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை நோக்கி நகர்ந்திருப்பது அவர்களுடைய உண்மையான கோழைத்தனத்தினை எடுத்து காட்டுகின்றது. நெட்டன்யாகு மத்திய கிழக்கு போரை விரும்புவராக இருந்தால், ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வதற்கு விரும்புவராக இருந்தால் ஏன் இப்படியான ஒரு பதற்றமான சூழ்நிலையில் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கு பிரதிநிதிகளை அனுப்பியிருக்க வேண்டும்? மேலும் உச்சக்கட்ட பதற்றத்திற்குள்ளே பித்து பிடித்து அலைந்து திரிந்து கொண்டிருக்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினை மேலும் பதற்றத்திற்குள்ளே தள்ளும் முகமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அதிகாலை மூன்று முப்பது மணி அளவில் ஏவுகணை தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பகுதியின் பெய்ட் ஹிலால் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்தடிகளின் குடியிருப்பு பிரதேசத்தை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அறுபதுக்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இது ஒரு புறம் இருக்க, யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சொந்தமான இரண்டு சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்து அதிரடியான ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதாவது ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் யமன் ஹவுதி ராணுவத்தினரும் ஈரானிய தரப்பினரும் சரியான திட்டமிடல்களை மேற்கொண்டு தாக்குதல்களை படிப்படியாக அதிகரித்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மீதான உளவியல் போரை திறம்பட செய்து வருகின்றார்கள். இந்த உளவியல் போரினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மாத்திரமல்லாமல் அமெரிக்க தரப்பினரும் பதற்றமடைந்துள்ளார்கள். அடுத்து ரஷ்யாவிலிருந்து ஈரானுக்கு தொடர்ச்சியாக ஆயுதங்கள் களமிறக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மாத்திரம் ரஷ்யாவுடைய பல சரக்கு விமானங்கள் ஈரானிலே களமிறக்கப்பட்டுள்ளன. ரஷ்யாவிலிருந்து மிக முக்கியமான ஆயுதங்கள் ஈரானில் களமிறக்கப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதிலும் குறிப்பாக ரஷ்யாவிடம் இருக்கக்கூடிய அதிநவீன மின்னணு போர் அமைப்புகளை ஈரானில் களமிறக்கியிருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த மின்னணு அமைப்புகளை எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் என்றும் அழைப்பார்கள். ரஷ்யாவிடம் இருக்கக்கூடிய அதிநவீன மிக முக்கியமான மின்னணு அமைப்பான மர்மன்ஸ் பி என் என்கின்ற மின்னணு அமைப்பையே தற்போது ஈரானில் களமிறக்கியுள்ளார்கள். இந்த நவீன மின்னணு அமைப்பினால் நீண்ட தூர தகவல் தொடர்புகள் அனைத்தையும் முழுமையாக முடக்கிவிடலாம். ஐயாயிரம் கிலோமீட்டர் தொடக்கம் எட்டாயிரம் கிலோமீட்டர் வரையிலே இருக்கக்கூடிய எல்லா விதமான தகவல் தொடர்புகளையும் முழுமையாக முடக்கிவிடலாம். அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவினதும் நேட்டோவினதும் உயர் அதிர்வெண் இராணுவ செயற்கைக்கோள் தொடர்பாடல்களையும் முழுமையாக பெற்றுக் கொள்ளலாம். அடுத்து இந்த பதற்றத்திற்கு மத்தியில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பை பாதுகாப்பதற்காக அமெரிக்காவின் மத்திய கட்டளை தளபதி அவசரமாக பஹ்ரைனுக்கு விஜயம் செய்துள்ளார். பஹ்ரைனில் இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ தளத்திலிருந்து ஈரானினுடைய தாக்குதலை முழுமையாக முறியடிப்பதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் அவர் ஆரம்பித்துள்ளார். இதைத் தொடர்ந்து இன்றைய தினம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் மத்திய கிழக்கு பங்காளியான ஜோர்டானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஈரானுக்கு அவசர விஜயத்தினை மேற்கொண்டுள்ளார். ஒன்பது வருடங்களுக்கு பிறகு முதல் முறையாக ஜோர்டானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஈரானுக்கு விஜயம் செய்துள்ளார். இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு பதிலளிப்பதற்கான எல்லா விதமான உரிமைகளும் எங்களுக்கு இருக்கின்றன.
மேலும் எங்களுடைய தாக்குதலை தடுத்து நிறுத்துபவர்கள் மீதும் நாங்கள் தாக்குதலை மேற்கொள்வோம் என்றும் ஜோர்டானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் நேற்றைக்கு முன்தினம் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். எனவே தற்போது நிலைமையானது மோசமடைந்திருப்பதை அறிந்து ஒன்பது வருடங்களுக்கு பிறகு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் பங்காளி ஜோர்டானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஈரானுக்கு விஜயம் செய்துள்ளார். கடந்த எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்களாக அமெரிக்க தரப்பினரும் ஐரோப்பிய தரப்பினரும் மத்தியஸ்தர்கள் மூலமாக ஈரானை தொடர்பு கொள்ள முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் ஈரானிய தரப்பினர் எதற்குமே பதிலளிக்கவில்லை. இதனால் தான் பங்காளி ஜோர்டானையும் அனுப்பி வைத்திருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அத்தோடு எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்களுக்குள் ஈரானிய தரப்பினர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மீது தாக்குதலை மேற்கொள்வார்கள் என அமெரிக்க தரப்பினர் குறிப்பிட்டிருந்தார்கள். இன்று காலையுடன் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் முடிவடைந்து விட்டன. தற்போது அமெரிக்க தரப்பினர் இன்னும் ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளார்கள். இன்னும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் ஈரானிய தரப்பினர் தாக்குதலை மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்துள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.